Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
ஒருத்தன் சினிமா ரசிகனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த நடிகர் படத்தை பச்சை குத்திருப்பான், நடிகர் படத்தை வீடெல்லாம் ஒட்டி, அப்படி இருக்கிறவனுக்கு அவங்க அப்பா அம்மா கூட ரொம்ப பெருசா சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க, மனைவியே மதிக்க மாட்டா. அன்லஸ் அவளும் அந்த ஃபேனா இருந்தா மதிப்பான். இது வீட்லயே மதிப்பு இருக்காது சார், புரியுதா? அப்ப சமுதாயத்துல பெரிய அக்செப்டன்ஸ் என்ன இருக்கும்? ரசிகர்களுக்கு அக்செப்டன்ஸ் இருக்காது. இதுக்கு விதிவிலக்கு எம்ஜிஆர்.
அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன்,
எம்ஜிஆரை வந்து ஒரு நடிகரா மாத்திரமே பார்க்கல அவரை.
ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர்.
அவர் வந்து சினிமா நடிகரும் போதே புரட்சி தலைவர் ஆயிட்டார்,
ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார் தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை.
மக்கள் திலகம் ஆயிட்டார் அவர்.
மக்களின் திலகம் என்பார்.
அவரை பார்த்தது வந்து ஒரு பெரிய மக்கள் தலைவர் சினிமா நடிக்கிறார்னு பார்த்தாங்க.
மாண்புமிகு
இந்த மக்களுக்கு நல்லது செய்யற ஒரு தலைவர் சினிமாவில தொழிலா நடிச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தாங்க.
ஏழைகள் தெய்வம் என்பார்.
அவரை தாண்டி எல்லாரையுமே என்ன நினைக்கிறாங்கன்னா சினிமாக்காரர் அரசியலுக்கு வர்றாருன்னு பாக்குறாங்க.
எங்களின் தங்கம் என்பார்.
எம்ஜிஆரை மக்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
மகுடம் தரிக்காத மன்னன் என்பார்.
இல்லைங்க சார், வாய்ப்பே இல்லை. நீங்க எம்ஜிஆரோட கற்பனையே பண்ணாங்க தயவு செய்து.
அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார்.
இதெல்லாம் எம்ஜிஆருக்கு செய்யற ஒரு பெரிய துரோகம் அது.
தருமத்தின் துணைவன்.
நான் வந்து எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட். திடீர்னு ஒரு நாள் எங்க வகுப்பு ஆசிரியர் வந்து உங்களுக்கு இன்னையிலேருந்து லீவுன்ட்டாரு. என்ன லீவு? காலாண்டு பரீட்சை இல்லை, அரையாண்டு பரீட்சை இல்லை, ஒண்ணுமே இல்லை. திடீர்னு இடையில ஏதோ லீவு விடுறாங்க. என்ன லீவுன்னா எம்ஜிஆரை கட்சியில விட்டு நீக்கிட்டாங்க,
இப்படி உள்ளம் உருக உருக
அதனால தமிழ்நாடு முழுக்க ஒரே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்குது, அதனால எல்லா பள்ளி கல்லூரியில விடுமுறைப்பான். எம் கருணாநிதி தான் அப்ப சிஎம்.
வேங்கையனைப் போல ஒரு வலுவான எதிரியை வளர விடுறது உங்க எதிர்காலத்துக்கே பெரும் ஆபத்து.
சரி, எத்தனை நாள் லீவு? காலவரையற்ற விடுமுறை.
ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர்.
சார் நான் சொல்றேன், எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு தமிழ் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. தமிழ்நாட்டில் கல்லூரிகள் ஸ்ட்ரைக் நடந்தா காலவரையற்ற விடுமுறை, இன்டெஃபினிட் ஹாலிடேஸ் விடுவாங்க.
இன்டெஃபினெட்லி க்ளோஸ்ன்னு போடுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு விட்டுருக்காங்களா?
வரலாறு காணாத மாவீரரே,
எலிமெண்டரி ஸ்கூலுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிச்சிருக்காங்களா? எம்ஜிஆர் திமுக இருந்து கட்சியில நீக்கினப்போதான் நடந்தது.
சத்தியத்தாயின் புதல்வன்.
ரிவோல்ட்டு எம்ஜிஆர் கட்சியில இருந்து நீக்குனா அதற்கான கிளர்ச்சி எதிர்ப்பு கட்சிக்குள்ள இருந்து வரல, திமுக இருந்து மக்கள்கிட்ட இருந்து வருது.
அண்ணாவின் இதயக்கனி என்பார்.
இந்த கட்சியில ஒருத்தரை நடவடிக்கை எடுத்து வெளியில போகணும்னு சொன்னாலோ, சஸ்பெண்ட் பண்ணாலோ, டிஸ்மிஸ் பண்ணாலோ மக்கள் கொதிக்கிறது யாருக்கு நடந்துச்சு? எம்ஜிஆருக்கு மட்டும் தான் நடந்துச்சு.
ஆற்றல் மறவரே,
இந்திய அரசியல்ல எம்ஜிஆருக்கு மட்டும் தான் நடந்துச்சு, தமிழ்நாடு மாத்திரம் சொல்ல நான்.
காலத்தை வென்றவன் நீ,
இந்திய அரசியல்லையே எம்ஜிஆருக்கு மாத்திரம் தான் நடந்துச்சு.
காவியமானவன் நீ.
நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிட்டுலாம் பாக்கு,
நாற்புறம் தொடரும் உனது படை.
சினிமா நடிக்கல கம்பேர் பண்ணுங்க, ஸ்டண்ட் கம்பேர் பண்ணுங்க. எம்ஜிஆர் மாதிரி டூயட் நல்லா பாடுவாரு, மக்களோட மக்களா இருக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கும், அதெல்லாம் கம்பேர் பண்ணலாம்.
போர்க்களத்தில் நீ கணையாவாய்.
கெரிஸ்மா அவருக்கு இருந்த மக்கள் அந்த செல்வாக்கு வசீகரம், அதோட நீங்க யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது.
தலைவன் பேரை சொன்ன உடனே என்ன பக்தி, என்ன பயம். அவன் தலைவன்.
M G R is a phenomena,
குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்
he is not a person, he is a phenomena. அதோட ஒப்பிட முடியாது.
தலைவன் பேரை சொன்ன உடனே என்ன பக்தி, என்ன பயம். அவன் தலைவன்.
பொன்மான செம்மல் என்பார்.
ஆணழகன்.
நடந்தால் அதிரும் ராஜநடை.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.